நம்ம சூர்யாவோட ஃபர்ஸ்ட் டைமாக ஆக்ட்ரஸ் ஸ்ரேயா இணைஞ்சு நடிக்கிறாங்களாங்க. என்ன படம், யாரோட டைரக்ஷனில் சூர்யா நடிக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஆக்ட்ரஸ் ஸ்ரேயா சரண் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்ட்ரஸ்னு சொல்லலாம். ஒரு காலகட்டத்தில் தமிழ், தெலுங்கு ஆகிய சினிமாவில் இருக்கிற பெரும்பாலான முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்து இளைஞர்களோட கனவு கன்னியாக வலம் வந்தவங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா ஸ்ரேயா படங்கள்ல இருந்து விலகிட்டாங்க. ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறமா ஸ்ரேயா மறுபடியும் இப்போ படங்களில் நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் சூர்யாவும் பார்த்தீங்கன்னா அவரோட கங்குவா படமும் கூடிய விரைவில் ரிலீஸ் ஆக இருக்குது. கார்த்திக் சுப்பராஜோட டைரக்ஷனில் actorsurya தன்னோட 44வது படத்தில் நடிக்கிறாராங்க. இதில் பூஜா ஹெக்டே, ஜெயராம், ஜோஜு ஜார்ஜ், கருணாகரன், சுஜித் சங்கர் இவங்க எல்லாருமே இணைஞ்சு நடிக்கிறாங்க. இப்போ இந்த படத்தில் ஒரு சிறப்பு பாடல் இடம்பெறுது. இதில் தான் சூர்யாவோட ஸ்ரேயா சேர்ந்து டான்ஸ் ஆட போகிறாங்களாம். ஸோ இது மூலமாக ஃபர்ஸ்ட் டைமாக சூர்யா படத்தில் ஸ்ரேயா நடிக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ சூர்யாவுக்கு பேரா பண்ணலை அப்படிங்கிறது இது மூலமாகவே தெரியுது. ஏன்னா பூஜா ஹெக்டே இருக்காங்க. ஸோ ஆப்வியஸாக அவங்க தான் பேர் பண்ணுறாங்க அப்படின்னும். அண்ட் ஸ்ரேயா சூப்பரான ஒரு டான்ஸருங்கிறது தெரியும். சூப்பராக டான்ஸ் மூவ்ஸ்லாம் இருக்கும். ஸோ அவங்க சூர்யாவை டான்ஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக நல்லா தான் இருக்க போகுது. சரி, ஓகே. அதுவும் இல்லாமல் ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறமா மறுபடியும் சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது சூப்பராக இருக்கும். எக்ஸைட்மெண்ட்டும் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, ஓகே, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு. சரி, ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், சூர்யா இந்த படத்தில் நடிச்சிருக்கலாம்ப்பா அப்படின்னா நீங்கள் எந்த படத்தை சொல்வீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். அண்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம tvn சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.